வணக்கம் and hello. Jagan audio book தமிழுக்கு உங்கள் அன்போடு அழைக்கிறேன். இன்னைக்கு கதை த்ரில்லரான கதை. கதை பெயர் கருப்பன். அத்தியாயம் 1.
வா வா கருப்பா படிக்கருப்பா, உன் வட்ட மொழி என்ன செந்நெருப்பா, தாத்தா கருப்பா அருங்காவல், தராட்டா பிடிப்பேனே உன் கால்கள், போ போ பிணியே ஓடிப்போ, போகாட்டா கருப்பன் உன்னை பொடிப்பான். கோடாங்கி பாட்டு. டனங் டனங் டனங். இது ஒரு ராட்சச மணியின் சப்தம். இந்த ராட்சச மணி சப்தம் தோட்டக்காரமங்கலம் கிராமமெங்கும் எதிரொலிக்கத் தொடங்குகிறது. அதிலும் நள்ளிரவில் அண்ணாந்தால் வானத்தில் நிலாவட்டம், மாசமோ ஐப்பசி, காலமோ அர்த்தஜாமத்தை தொடப்போகும் 12 நெருங்கும் நிமிடப்போது. இந்த வேளையில் இந்த மணியின் சப்தமா? வீட்டு தாழ்வாரம், வாசற்புறத்து திட்டித் திண்ணை, களத்து மேடு என்று கட்டிலில் புரண்டு கொண்டிருக்கும் தோட்டக்காரமங்கலத்து பெருசுகளெல்லாம் தூக்கம் கலைந்து நிமிர்ந்து அமர்ந்து மணிச்சப்தம் கேட்டு விதிர்க்கத் தொடங்குகின்றனர். பட்டி மாடுகள், அடைப்பு கோழிகள் கூட விடைத்துப் போய் சற்றே சிலிர்க்க, மச்சக்காரன் தெருவில் பால் குடிக்க அழுத ஒரு தூளி குழந்தை கூட ஆத்தாளின் முலைக்காம்பை உதட்டால் ஒதுக்கிவிட்டு அந்த சப்தம் கேட்டு தன் குட்டி மணி விழியில் மிரட்சியை தூக்கி காட்டுகிறது. ஆறுது இந்த ராத்திரியில மணி அடிச்சுக்கிட்டு என்ன தெகிரியம்? கருப்பு கோயில் மணியை இந்த ராத்திரியில இந்த அடி அடிக்க? எலே வீரபாகு, ஊர்க்காவ நாயே, என்னடா புடுங்கிக்கிட்டு கிடக்க? ஆறாது கருப்பங்கோயில் பக்கம். வாடா நெத்திலி, போய் பார்த்துட்டு வருவோம். 1.5க்கு 4.5 கிலோமீட்டர் நீள அகலம், 24 தெரு, ஒரு மிடில் ஸ்கூல், குச்சு வீடு ஒன்றில் தபால் ஆபீஸ், தெற்கு முனையில் அங்காளம்மனுக்கும் வடக்கு வளைவில் மாரியம்மனுக்குமாய் 5 5 10 சென்டில் 4 2 8 வேப்பமரம் சூழ்ந்த கோயில், ஆனைமுடி தேவர் உபயத்தில் 10,000 புத்தகங்களைக் கொண்ட பாரதி நூலகம், 66 விளக்கு கம்பம், 19 தெருக்குழாய்கள், மூட முடிந்த சைஸில் முனிக்கிணறு எனும் பொது கிணறு, 4000 சில்லறையில் பொதுஜனங்கள், அவர்கள் எண்ணிக்கை கடந்த ஆடு மாடு கோழி குருவிகள். இதுதான் தோட்டக்காரமங்கலம். இப்போது ஆளாளுக்கு பயந்தும் மிரண்டும் பேசும் சந்திரக்கதிர் தோய்ந்த ஒரு வெள்ளி ஒளி கிராமம். டனங் டனங் டனங். ராட்சச மணி சத்தம் நின்ற மாதிரி தெரியவில்லை, தொடர்ந்து கொண்டிருக்கிறது. தொலைவில் தான் ஒலிக்கிறது அது. தொலைவென்றால் ஊருக்கு வடக்கில் மலையாளத்தான் கரட்டுக்கு அப்பால் நாயக்கர் தோட்டத்தில். கிட்டத்தட்ட 1.5 கிலோமீட்டர் கடந்து இருளின் நிசப்தத்தில் நீந்தி வயல்வெளிகள் கடந்து வருகிறது இந்த சத்தம். வழியில் ஊர் மயானம் இருக்கிறது, புல்கூட முளையாத மலட்டு காடு இருக்கிறது, ஆனை புரண்டு படுத்த மாதிரி ஒரு குட்டி கரடு வேறு இருக்கிறது. மூன்றையும் கடந்தால் ஊருக்கே வளத்தை அள்ளித்தரும் வற்றாத வீரபாண்டியன் கண்மாய் வேறு. அந்த கண்மாய்க்கரையின் கிழக்கு வடக்கு முனையில் குபேர மூலை என்று வாஸ்து சாஸ்திரம் சொல்லும் இடத்தில் ஒரு வற்றாத ஊற்று பள்ளம். அந்த பள்ளம் கொண்ட நாயக்கர் தோட்டத்தில் அரக்கியின் சடைமுடி போல் அகோவென வளர்ந்து கிடக்கும் ஆலமரத்தடியில் உள்ள கல் மேடையில் இருந்துதான் வருகிறது அந்த சத்தம்.
கல்மேடை ராட்சச மணியை இசைக்க வேண்டுமென்றால் அதற்கு யானை வர வேண்டும் என்பார்கள். அத்தனை பெரிது, அத்தனை வலிது. நினைத்த மாத்திரத்தில் அங்கு போய் அடித்துவிட முடியாத ஒரு அசாத்தியம் அது. எதிரிலேயே ஊரே விழுந்து கும்பிடும் கருப்பசாமி சந்நிதி. சந்நிதியில் 18 படிகள். அதன் மேல் ஓர் ஆளுயர் அறிவாள்தான் அங்கே கருப்பு. சந்தன குங்குமத்தில் தோய்ந்து அலரி பூமாலை சரத்தால் மூடியும் மூடாமலும் தெரியும். அந்த வாளை பார்த்தாலே காதோரமாய் விர்ரிஃபிங் என்று அதை யாரோ சுழற்றுவது போல் ஒரு பிரம்மை தட்டும். பகல் பொழுதில் பார்க்கவே பயம் காட்டும் இந்த கருப்பு கோயிலில் இந்த பௌர்ணமி ராத்திரியில் அத்தனை பெரிய மணியை விடாமல் இசைப்பது யார், எதற்காக? விழித்துக் கொண்ட ஊர் அங்கங்கே கூடி குசுமுசுவென்று பேசி மிரள, ஆனைமுடியார் வீட்டில் மட்டும் சற்று காரசாரமான விவாதம். தேவரே, இப்படி கல்லா கிடந்தா எப்படி? வாரம் போய் பார்த்துட்டு வந்துருவோம். ஆமாம் தேவரே, இப்படி ஒரு சத்தத்தை என் ஆயுசுக்கும் நான் கேட்டதில்லை. ஆனைமுடியாருக்கு நன்கு விளைந்த மீசை, 60 வயது கடந்த போதிலும் அதில் அடவி கருப்பு வேறு. அதை நீவிக்கொண்டு சரி கிளம்பலாம் என்பது போல நிமிருகிறார். ஓடி வருகிறாள் வெள்ளி நாச்சி. வானா, சொன்னா கேளுங்க, வேணா, விடிஞ்சு பாத்துக்கிடலாம். ஆமாம்பா, சொன்னா கேளுங்கப்பா. குறுக்கில் விழுகிறாள் இளைய மகள் லட்சுமி. செத்த வாய மூடுறீங்களா? அப்பு, நீங்க கிளம்புங்க, நானும் வாரேன். கருப்பான் கருப்பு. செருமிக் கொண்டு முன் வருபவன் ஆனைமுடி தேவரின் ஒரே மகன் ராஜேந்திரன், டிப்ளமா அரியர்ஸ் கேஸ். ஆனைமுடியார் மகனை சற்று பெருமிதத்தோடு பார்க்கிறார். முற்றத்து டியூப்லைட் வெளிச்சத்தில் அந்த பார்வையின் தீட்சண்யம் சுற்றியிருப்பவர்களுக்கு உற்சாகம் தருகிறது. தீப்பந்தம் எடுத்துக்கிடுங்க, வெள்ளி ஓடிப்போய் என் துப்பாக்கியை தூக்கியா பாப்போம். ஆனைமுடியார் அனைத்தையும் மீறி நிமிர்ந்து விட்டார். வெள்ளி நாச்சி பயந்த கண்களில் நீர் துளிர்க்க விடுகிறாள். வேலை போ புள்ள, போய் எடுத்தா. இத்தனை பேர் வாராகல்ல, நான் என்ன கருப்பசாமிய சங்கிலியை போட்டு இழுத்தாராவா போறேன்? போறது என்ன சத்தன்னு பார்க்கத்தானே. ஆனைமுடியாரின் குரலில் கணிசமாக ரௌத்திரம் கூடி போகிறது. வெள்ளி நாச்சி பம்மி பம்மி உள் செல்கிறாள். ஊரிலேயே பெரிய வீடு, பங்களா, பார்த்து பார்த்து கட்டிய வீடு. உள்ளே இக்காலத்துக்கும் இயைந்து கொடுக்கும் கைத்தான் ஃபேன், கோத்ரெஜ் ஃப்ரிட்ஜ், ஹோம் மெத்தை என்கிற அம்சங்கள். மரப்படியால் அமைந்த மாடி ஏறி மச்சு பகுதியினை தொட்டால் பருச நாட்டில் திரிந்த ஒரு வேங்கை புலியின் பாடம் செய்த தலை. அதை ஒட்டி கொம்பு தாங்கியில் அந்த புலியைச் சுட்ட அதே துப்பாக்கி. 1000 உயிர் குடித்த அபூர்வ துப்பாக்கியாம். வெள்ளையன் காலத்தில் இருந்து இருக்கிறது. ஆற்காட்டு நவாபுக்கு எதிராக அவன் மார்பு முன் கூட அதன் குழல் நீண்டதாகச் சொல்வார் தேவர். அதை தொட்டு தூக்கி எடுக்கிறாள் வெள்ளிநாச்சி. துப்பாக்கி கிடந்த கொம்பு தாங்கிக்கு அருகிலேயே ஒரு புகைப்படச் சட்டம். உள்ளே செம்பருத்தியை மல்லுக்கு அழைக்கும் அழகில் இளம் பெண்ணின் முகம். அந்த முகத்தை பார்த்து வெள்ளிநாச்சி மிடறு விழுங்கியபடி முணங்குகிறாள். ரத்னா கண்ணு, உங்க அப்பு போக்கே சரியில்லை. நீ இருந்தா அது இப்ப வெளியே கிளம்புமா? நீ தான் கிளம்ப விடுவியா? யாரோ மணி அடிச்சா நமக்கு என்ன கண்ணு? கருப்பசாமியால சீரழிஞ்சும் இன்னும் நமக்கு முழுசா புத்தி வரல தாயி, புத்தி வரல. முணங்கலோடு துப்பாக்கி எடுத்து வந்து தர அதை ராஜேந்திரன் வாங்கிக் கொள்கிறான். தேவர் பெருமிதத்தோடு நடையிடத் தொடங்க கூட்டம் பின்தொடர்கிறது. ஆனால் அவர்கள் கடலை வயலில் கால் வைத்த நொடியில் ஊர் மயானம் தெரியும் இடத்தில் அந்த சத்தம் நின்று போனது.
தேவரிடம் கூட அசூயை. ஓயாமல் ஒலித்த ஓங்கார ராட்சச மணி சத்தம் நின்று போன நிலையில் இப்போது பேரமைதி. வயல் வரப்பின் மேல் வரிசையாய் நிற்பவர்கள் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்துக் கொள்ள ராஜேந்திரன் அதை கலைக்கிறான். சத்தம் நின்னா என்ன, போய் பார்த்துட்டு வருவோம். எந்த வெறும் பையன் இந்த ராத்திரியில மணி அடிச்சதுன்னு தெரிய வேண்டாமா? மணி அடிக்க நேரங்காலம் இல்லையா? அதுலயும் அந்த மணி அடிக்க என்ன அவசியம் வந்துச்சு? அவன் வெறும் பையன் இல்ல ராஜேந்திரா, வல்லாளன். பகல்லையே கருப்பு கோயிலுக்கு போக அச்சப்படுற நிலையில ராத்திரியில ஒருத்த இந்த போடு போட்டிருக்கான்னா அவனா வெறும் பையன்? வாஸ்தவம் தான். நடங்க நடங்க. இது ஊர் காவல்காரன் வீரபாகு. நடக்கிறார்கள். தீப்பந்தம் திகுதிகுக்கும் நடை. சரியான அர்த்த ஜாம நடை. மதுரை அதே அர்த்த ஜாமம். மழை மேகம் போட்ட தற்காலிக பந்தலால் 20 டிகிரிக்கும் குறைவான செல்சியஸில் சோம்பலான பௌர்ணமி வெளிச்சத்தில் மங்கம்மாள் வடிவமைத்ததாக பீற்றிக் கொள்ளும் அகண்ட சாலைகளெல்லாம் ஆக்கிரமிப்பால் சோமாலியா நாட்டு பிரஜை போல இழைத்து அரைமணி மழைக்கும் தாழாது சேறு குழைய கிடக்க பஞ்சமில்லாத மழைக்கால பாக்டீரியாக்களால் பாதிக்கப்பட்ட ஒரு பெருங்கூட்டம் ராஜாஜி ஹாஸ்பிட்டலில். காலை 7 மணிக்கு தொடங்கிய டியூட்டியில் இரவு மணி 12 தொடப்போகும் வேளையிலும் சளைக்காமல் உட்கார்ந்த இடத்தை விட்டு எழுந்திராமல் ஆக்சிடென்ட் பேஷண்ட்டுகளை பார்த்துக் கொண்டிருக்கிறாள் ஹவுஸ் சர்ஜன் ரத்னா. அவளைப் போலவே அந்த ட்ரௌமா வார்டில் 24 மணி நேர டியூட்டியில் ஆக்சிடென்ட் கேஸ்களிடம் மாட்டிக்கொண்டு விட்டிருக்கிறான் அரவிந்த். தன் டியூட்டிக்கு நடுவில் அடிக்கடி பக்கத்து அறை பக்கமாய் வந்து பேஷண்ட்டுகளிடம் துளிகூட சளைக்காதபடி செயல்படும் ரத்னாவை பார்த்துவிட்டு பார்த்துவிட்டு போகிறான். My dear house surgeon, என்ன அடிக்கடி ரத்னா வார்டு பக்கமா? எதிர்படும் டாக்டர் நந்தாவிடம் கேள்வி. ஒண்ணுமில்ல சார், டாக்டர் பிரதாப் வந்துட்டாரான்னு பார்த்தேன். அவர் 1 வீக் லீவ் ஆச்சே. ரீல் சுத்தாத அரவிந்த், டாக்டர் ரத்னாவை சைட் அடிக்கிறேன்னு தைரியமா சொல்லு. அரவிந்த் டாக்டர் நந்தாவின் மடக்கலில் திகைக்கிறான், திணறுகிறான். அவர் தொடர்கிறார். எனக்கு தெரியும் அரவிந்த், நீ ரத்னாவை லவ் பண்ற. உன் தேர்ட் MBBSல இருந்தே நான் வாட்ச் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். ஆமா, இன்னுமா அவ உனக்கு கிரீன் சிக்னல் கொடுக்கல? மௌனிக்கிறான் அரவிந்த். க்ஷணத்தில் ஆழமான சோகத்தினை அவனது அரவிந்தசாமி முகத்தில் பளிச்சென்று பார்க்க முடிகிறது. மாவட்ட டிஎஸ்பி மகன், நல்ல பால்கோவா வெளுப்பு, இன்ஷூர் செய்ய தூண்டும் 4 கம்பளி பூச்சி ஒன்றன் மேல் ஒன்று படுத்த மாதிரியான மீசை, அதில் மெல்லிய துடிப்பு பரவுகிறது. நந்தா புரிந்து கொள்கிறார். ஆறுதலாய் பேசுகிறார். Don't worry, உன் காதல் நிச்சயம் சக்சஸ் ஆகும். ஒருதலை ராகம் பாடாம மனசு விட்டு பேசு. உனக்காக நான் வேணாலும் பிள்ளையார் சுழி போடுறேன். அதான் கோர்ஸ் முடிஞ்சு ஹவுஸ் சர்ஜனாவும் ஆயாச்சே. இன்னும் என்ன, ரத்னாவும் ரொம்ப நல்ல பொண்ணு, சின்சியர் அண்ட் டெடிகேட்டிவ். அவகிட்ட நான் பேசுறேன். Thank you sir. Aravind பேசிவிட்டு ஸ்டெத்தை பிடித்தபடி தன் அறை நோக்கி நடையிட நந்தாவும் ரத்னாவை நெருங்குகிறார். ஹலோ பேபி. வாங்க டாக்டர். நான் பேபியா? ரத்னாவிடம் டியூட்டியிலிருந்து கலையாத பேச்சு. எனக்கு நீ பேபிதாமா. போகட்டும், டியூட்டி முடிஞ்சு போகும்போது கொஞ்சம் என்னை பார்த்துட்டு போயேன். Sure doctor. ஹாஸ்பிட்டலின் 3வது மாடியில் ஹவுஸ் சர்ஜன் குவார்டர்ஸில் முகம் கழுவி கொண்டிருக்கிறார் நந்தா. உள் நுழைகிறாள் ரத்னா. வாமா உட்காரு, தோ வந்துடுறேன் சொல்லிவிட்டு சொன்னது போலவே லுங்கி சட்டை என்கிற ஹோம்லி லுக்கில் வெளிப்படுகிறார். தன் டியூட்டி முடிந்த ரிலீஃப் நன்கு தெரிகிறது. என்ன சாப்பிடுற? கோக், மிரண்டா, பெப்சி? கேள்வியில் கரிசனம். ஒன்னும் வேண்டாம், thank you. எதுக்கு வர சொன்னீங்க டாக்டர்? ரத்னாவின் நைச்சியமான கேள்வியை ரசித்தபடி அவளை ஊன்றுகிறார். சொல்லுங்க, என்ன விஷயம்? டியூட்டிக்கு நடுவுல வந்திருக்கியா?
ஆமா, இந்த ராத்திரியில இப்பதான் கொஞ்சம் ஃப்ரீ பண்ணிக்க முடிஞ்சிச்சு. இன்னைக்கு ஆக்சிடென்ட் கேஸுங்க ஆனாலும் அதிகம். குட், நான் ஸ்ட்ரைட்டா விஷயத்துக்கு வந்துடட்டுமா இல்ல சுத்தி? ப்ளீஸ் ஸ்ட்ரைட்டாவே வந்துடுங்களேன். What do you think about Aravind? Doctor நந்தாவின் அந்த கேள்வி ரத்னாவின் பொட்டில் அறைகிறது. ரத்தமும் ஆல்கஹாலும் நேருக்கு நேர் கைகுலுக்கி மயங்குவது போல் பிரமை தட்டுகிறது. சொல்லுமா, what do you think about Aravind? தயங்கி தயங்கி உலர்ந்த உதடு பிரிக்கிறாள். எதுக்கு டாக்டர் கேக்குறீங்க? எதுக்கு கேட்பேன்? எல்லாம் அவன் காதல சொல்லத்தான். லுக் ரத்னா, அவன் உன்னை லவ் பண்றான், ரொம்ப சின்சியரா லவ் பண்றான். உங்களை எனக்கு கிட்டத்தட்ட 4 வருஷமா தெரியும். அதுல 2 வருஷமா அவன் உனக்காக தவிக்கிற தவிப்பு எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். என்னடா டாக்டர் புரோக்கர் ஆயிட்டாரேன்னு நீ நினைச்சாலும் கவலை இல்ல. அவன் காதலுக்கு நீ ஒரு நல்ல பதில சொல்லித்தான் தீரணும். டாக்டர் நந்தாவின் பேச்சால் இறுகி போகிறாள் ரத்னா. நள்ளிரவின் உறைந்து போன அமைதிக்கு நடுவில் அவள் முகத்தில் ட்ரௌமா வார்டு டாக்டர்களுக்கென்றே வரும் 24 மணி நேர டியூட்டி களைப்பு வேறு. பிடிக்கலைன்னா பிடிக்கலைன்னு சொல்லு, அதுல ஒன்னும் தப்பு இல்ல. அரவிந்த் கிட்ட நான் சொல்லிக்கிறேன். நந்தாவிடம் விடமாட்டாத ஒரு வகை வளைப்பு, ரத்னாவிடமும் கலையாத மௌனம். எனக்கும் ஆசைதான் என்கிற எண்ணம் மெல்ல மேலெழும்புகிறது. ஆனால் அது உடனே கலைந்தும் போகிறது. மனதுக்குள் அம்மா வெள்ளி நாச்சியின் முகம் முண்டுகிறது. டாக்டருக்கு படிக்க சீட் கிடைத்து அந்த கிராமத்திலேயே முதல் பெண்ணாக மதுரை நோக்கி கிளம்பிய போது அவள் சொன்னது நினைவை கொத்துகிறது. தாயி, நீ படிக்க போற, அதை ஞாபகத்துல வச்சுக்க. போற இடத்துல யார்கிட்டையும் மனசை பறி கொடுத்துட்டு வாய் ஒவ்வொரு ரொம்பி வந்து மட்டும் நின்னுடாத. உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன். நம்ம குலத்து பெண்டுகளுக்கெல்லாம் புருஷன் யாருங்கிறத அந்த கருப்பு தான் சொல்லணும். நொண்டியோ முடமோ அது சொல்லி போட்டா சொன்னதுதான். மீறினா என்ன நடக்கும்னு நான் உனக்கு சொன்னாதான் புரியுமா என்ன? எல்லாம் மலைக்கருப்பு வம்சத்து தலை எழுத்து. அம்மாவின் குரல் முண்டி அடங்குகிறது. என்னம்மா இப்படி மௌனமா இருந்தா என்ன அர்த்தம்? சம்மதம்னு எடுத்துக்கவா? நோ நோ, வேகமாய் மறுக்கிறாள் ரத்னா. அப்போ உனக்கு பிரியம் இல்ல அப்படித்தானே? அப்படியும் இல்ல டாக்டர். இது என்னம்மா வினோதமான பதில்? வினோதமான குடும்பத்தைச் சேர்ந்தவன் நான் இப்படித்தான் இப்ப பதில் சொல்ல முடியும். புரியலம்மா, குழப்புற. பிளீஸ் டாக்டர், கொஞ்சம் டைம் கொடுங்க. நான் அரவிந்த் கிட்ட அவர் எதிர்பார்க்கிற பதிலையே சொல்றேன். வீட்டுல கேட்டுக்கிட்டா? நந்தாவின் கேள்விக்கு ஒரு தினுசாக சிரித்தவள், இல்ல டாக்டர், எங்க வீட்டுக்கும் மேல பெரியவர் ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட கேட்டுக்கிட்டு. அது யாருமா அந்த பெரியவர்? வேண்டாம் விட்டுடுங்க, சொன்னா சிரிப்பீங்க, நான் வரேன். ஒயிட் கோட்டை தோளில் போட்டபடி ஸ்டெத் முனை ஆட திரும்பி நடக்கிறாள் ரத்னா. டாக்டர் நந்தா முகத்தில் யார் அந்த பெரியவர் என்கிற கேள்வி. தோட்டக்காரமங்கலம் கருப்பு கோயிலை நோக்கி தேவர் தலைமையிலான கூட்டம் முன்னேறிக் கொண்டிருக்கிறது. வயல் நாற்றின் குளிர்காற்று காது மடலுக்குள் குளிர் கூத்து நடத்தப் போக குற்றால துண்டெடுத்து உருமா கட்டிக்கொண்டும் சுருட்டும் பீடியும் பற்ற வைத்துக் கொண்டும் நெஞ்சு கமர மூக்கு வழியாக புகை விட்டுக் கொண்டும் அந்த கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. மயானத்தில் முந்தைய மாலையில் கொள்ளியிடப்பட்ட அப்பத்தா கிழவி அரைச்சாம்பல் கடந்திருக்கிறாள். பிணவாடை தேவரின் குடலையே ஒரு புரட்டு புரட்டுகிறது. மலட்டு நிலத்தில் சாரை பாம்புகள் கபடி விளையாடுவதும் தெரிகிறது. மலையாளத்தான் கரட்டு திண்டு பாறைகளோ அரக்க முகம் போல முறைக்கின்றன. சிருட்டென்று தாண்டி ஓடுகிறது ஒரு மதர்த்த வால்நரி. கரட்டு குகை ஒன்றில் அது நுழைந்தபடி வெறித்து பார்க்கிறது. கண்ணிரண்டும் வயலட் பல்பு போல ஒளிவிடுவது நன்கு தெரிகிறது. கரட்டு மேல ஏறி போக வேணாம், அடிவாரத்தை சுத்தியே போவோம். அதான் நிலா வெளிச்சம் கும்முன்னு இருக்குல்ல. ஊர் காவற்காரன் வீரபாகுவிடம் எச்சரிக்கை பேச்சு. ஏன் ஏறி போனா என்னவா? இது ஒரு விடலை. எவன்டாவன்? போன வாரம் தானே பொக்கைய மகன் பொன்ராசை எடுத்து வந்து பந்திப்பாறையில போட்டோம். காக்கா குருவி கிழிச்சு போட்டு புழுவே வச்சிருக்கோம். பார்க்க விளங்குமா? வீரபாகுவிடம் விதரணையான பதில். அட ஆமா, நான் மறந்தே போனேன். பேச்சோடு பேச்சாக கரட்டை சுற்றி நடக்கிறார்கள். காலை இடறுகிறது பிரண்டை கொடி.
தேவர்தான் முன்னடக்கிறார். அவருக்கு நேர் பின்னால் துப்பாக்கியை தோளில் வைத்து காவடி போல் பிடித்துக் கொண்டு ராஜேந்திரன். என் ஆயுசுக்கும் இப்படி ஒரு மணிச்சத்தம் கேட்டதில்லை. மூன்றாவது நபரிடம் சிலாகிப்பு. கருப்பா என் சாமி, உன்னைய நம்பி வரோமப்பா. எதிரின்னு நினைச்சு அம்பு போடாம, விரோதின்னு நினைச்சு வில்லெடுக்காம, கள்ளன்னு நினைச்சு கத்தி வீசாம காத்து நில்லப்பா. நான்காவது நபரிடம் கழிவிறக்கமான வேண்டுதல். பெருசே புலம்பாமப்பா, நாம என்ன கருப்புக்கு எதிராக கைவரிசை காட்டவா போறோம்? இங்கேயே நடுங்க ஆரம்பிச்சுட்ட தெகிரியமாப்பா. கல்யாண காட்சியிலிருந்து கைமுறுக்கு வாங்குறது வரைக்கும் கருப்பு உத்தரவோட தானே நாம நடக்கிறோம். அது நமக்கு குந்தகம் பண்ணுமா என்ன? பேச்சோடு கூடி நடக்கிறார்கள். கலகலப்பாகத்தான் இருக்கிறது பேச்சும். தேவர் நடக்கும் நிலையில் சற்று திரும்பி பார்க்கிறார். என்ன ஆச்சரியம்! கிட்டத்தட்ட 50-60 தலைகள். அவ்வளவு பேரும் முக்கியப்பட்டவர்கள், அழைக்காமலே ஆர்வத்துடன் வந்திருப்பவர்கள். மொத்தத்தில் ஊரே திரண்டு வந்துவிட்டது தெரிகிறது. ஒரு புரட்சிக்கு கிளம்பிவிட்டது போல் தோற்றம் தரும் கூட்டம். கைகளில் வேறு தீ பந்தம். ராஜேந்திரனும் அதை பார்த்து கை கடிகாரத்தை பார்க்கிறான். மணி மிகச்சரியாக 12. அதே 12 மணி இரவில் தோட்டக்கார மங்கலத்து பெண்கள் வாசற்புறமாய் ஒன்று திரண்டு நின்று பயத்தாலும் பக்தியாலும் நெஞ்சு விம்ம கூடிக்கூடி பேசும் அந்த துல்லியமான நொடிகளில் ஆனைமுடியார் வீட்டு கொல்லைப்புறம் ஒரு முரட்டு உருவம் சுவரெட்டி குதிக்கிறது. மெல்ல உள் நுழைகிறது. பார்வை பீரோ எங்கே என தேடுவதும் புரிகிறது. கிட்டத்தட்ட பல பெரிய தனக்கார வீடுகளில் எல்லாமும் இதே நிலை. உள்ளே இப்படி கள்ள நோட்டம் இருப்பது தெரியாத நிலையில் வெளியே ஊர் ஜனங்கள். ஒரு வழியாக கரட்டின் முடிவில் தெரியும் வீரபாண்டியன் கண்மாயையும் அதை வருடி வரும் காற்றையும் கடந்து நாயக்கர் தோட்டத்தை எட்டுகிறது கூட்டம். பெயர்தான் நாயக்கர் தோட்டம், இன்று புதற்காடு. தோட்டத்து ஊற்று தண்ணீரிடம் சலசலப்பான ஓட்டம். இளநீராய் தண்ணீர். தண்ணீரில் கால் நனைய கடந்தால் கினிங் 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 என்று குட்டி மணிகளின் கோரசான சத்தம். ஓடை நீரில் வெண்கல மணிகள் 1000 அடித்து வந்தால் எப்படி சத்தம் வரும்? அப்படி ஒரு சத்தம். கருப்பு சந்நிதி சார்ந்த ஆலமரத்து மணிகள் போடும் சத்தம் அது. காற்று உரசுவதால் இடவலமாய் ஆடி உள்கூட்டில் மோதி சதா கிணுகிணுக்கும் சத்தம். அந்த ராட்சச மணி போல ஊர்வரை கேட்காவிட்டாலும் நெருங்கிவிட்டால் காதை கிளுகிழுக்க வைக்கும் சத்தமாய் ஒலிக்கின்றன மணிகள். எப்பொழுதாவதுதான் இங்கே நிசப்தம். பெரும்பாலும் ஓயாத மணிச்சத்தம் விளைந்த வண்ணமே இருக்கும். ஆளுக்கு ஆள் வேண்டிக் கொண்டு விழுவிலும் கிளையிலும் கட்டிவிட்டிருக்கும் நூற்றுக்கணக்கான மணிகள் அவை. சத்தம் கேட்டு கன்னத்தில் போட்டுக்கொண்டு தேவரோடு கூடி மரத்தடியை எட்டுகிறது கூட்டம். எட்டிய வேகத்தில் ராட்சச மணிமேடையை பார்த்து விதிர்த்து போகிறார் தேவர். அதன் முன் ஊர்காவலன் வீரபாகுவின் ஒரே மகன் நாச்சிமுத்துவின் தலைவேறு உடல்வேறான முண்டம். 18 படிக்கு மேல் கருப்பு என்று நம்பி கும்பிடும் அந்த ஆளுயர் அறிவாளின் கூர்த்த பரப்பெல்லாம் கூட மெழுகினாற் போல ரத்தம். மவனே நாச்சி! அதை பார்த்து மயங்கி விழுகிறான் வீரபாகு. அதே சமயம் தொலைவில் யாரோ குதிரையில் செல்வது போன்ற குளம்படி சத்தம். அத்தியாயம் 2. வா வா கருப்பா குதிரை ஏறி, நீ வராட்டா குதிப்பேன் மரம் ஏறி, வெள்ளை குதிரை உன் வாகனம், வெட்டறிவாளோட நீ வரணும், கள்ளங்கவடங்களை கிள்ளி களை எடுக்க துள்ளுங்குதிரை ஏறி வரணும், வா வா கருப்பா குதிரை ஏறி, நீ வராட்டா குதிப்பேன் மரம் ஏறி. கோடாங்கி பாட்டு. அந்த குளம்படி சத்தம் கூட்டத்தின் காதை குடைகிறது.
கிளக் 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 சப்தம் சில நொடிகளில் தேய்ந்தும் விட்டது. தேவர் திரும்பி திரும்பி பார்க்கிறார். கருப்புதான் குதிரை ஏறி வந்துட்டு போச்சோ? ஒருவனிடம் நடுங்கும் குரலில் அபிப்பிராயம். கூட்டம் அதை கேட்டு விடைத்து போய் நிற்கிறது. வீரபாகுவிடம் மயக்கம் தெளியவில்லை. தேவர் தீப்பந்த ஒளியில் கருப்பச்சாமியாய் நம்பி வழிபடும் அரிவாளை பார்க்கிறார். இரத்தச் சிவப்பில் அதனிடம் மினுமினுப்பு. என்ன பேச, எதை பேச, பதைப்பாய் இருக்கிறது. நாச்சிமுத்துவின் சடலம் பதைப்பை மேலும் கூட்டுகிறது. கருப்பா, என்ன தப்பு செஞ்சோன்னு இப்படி பண்ணி போட்ட? ஒரு பெரியவர் முன்வந்து கதறுகிறார். இதற்குள் ராஜேந்திரன் ஓடிப்போய் ஊற்று நீரை கையில் ஏந்தி வந்து வீரபாகு முகத்தில் தெளிக்கிறான். முனங்களோடு கண் விழிக்கிறான் வீரபாகு. விழித்த வேகத்தில் விசும்பி அழத் தொடங்குகிறான். தேவரையா, என் மகன்! அவனது தேக்கு கை துண்டுபட்டு கிடக்கும் மகன் எதிரே நீண்ட நிலையில் அநியாயத்துக்கு நடுங்குகிறது. ஆறு செஞ்சதுன்னு தெரியலையே வீரபாகு. தேவரும் குரலில் உடைகிறார். அரிவாளையும் குதிரை ஓடுற சத்தத்தையும் கேட்டுமா இந்த கேள்வி? ஒருவேளை கருப்பசாமியோ? பயந்தபடி யாரோ கேட்க, கருப்பு காக்கிற தெய்வமடா, அது இப்படி பண்ணாது குறுக்கிடுகிறது ஒரு பெருசு. ஆமா, அது காக்கிற சாமி, தாக்குற சாமி இல்ல. ஐயோ, காக்கிற சாமி என் மகனை ஏன் காக்கல, ஏன் காக்கல? பெரிதாய் அலறி திரும்ப மயங்கி விழுகிறான் வீரபாகு. அந்த கேள்விக்கு அங்கே ஒருவரிடமும் பதில் இல்லை. ஆனால் தோட்டக்கார மங்கலத்துக்கு திரும்பிய போது பதில் காத்திருந்தது. ஊரே கொள்ள போச்சு தேவரே, ஊரே கொள்ள போச்சுது. என் வீட்டையே வலிச்செடுத்துக்கிட்டு போயிட்டானுங்க திருடனுங்க. ஆமாங்க, நம்ம வீட்டுலயும் வெள்ளி தங்கம் அவ்வளவும் போயிருச்சு. வெள்ளி நாச்சியும் சேர்ந்து புலம்புகிறாள். இப்படியும் ஒரு திருட்டா? தேவரிடம் ஆசுவாசம், அதிர்ச்சி, ஆச்சரியம் எல்லாம். சூட்கேஸை மூடி லாக் செய்து ரத்னா நிமிரும் அந்த நொடிகளில் அறைக்குள் நுழைகிறாள் ரீனா. என்ன ரத், எங்க ஊருக்கா? ரீனாவின் கேள்வி. ஆமா ரீனா, ஜஸ்ட் ஒன் டே போயிட்டு வந்துடலான்னு. ரத்னாவின் பதிலால் ஆச்சரியம் ஊடுருவுகிறது ரீனாவிடம். ஒரு நாளைக்கா ஊருக்கு போற? ஆமா, ஒரு முக்கிய வேலை இருக்கு. என்ன வேலைன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? ரத்னா மௌனமாய் ஏறிடுகிறாள். அதை விஸ்தாரமாக சொல்ல ஏனோ அவள் தயங்குவது ரீனாவுக்கும் புரிகிறது. சரி, போறது போற, இந்த லெட்டரை படிச்சுட்டு போ. ரீனாவின் உள்கரத்தில் ஒரு கடிதம். என்னடி லெட்டர் இது? படிச்சு பாரேன். ரத்னாவின் விழிகள் கடிதத்தை பிரிக்கவும் மெலிதான அதிர்ச்சி. கடிதம் அரவிந்திடமிருந்து. அன்புள்ள ரத்னா, நன்றி. எதற்கா? டாக்டர் நந்தாவிடம் நான் விரும்பும் நல்ல பதிலை சொல்வதாக சொன்னதற்கு. அந்த I love you என்னும் நல்ல பதிலுக்காக ஒவ்வொரு நொடியும் காத்துக் கொண்டிருக்கிறேன். உன் அன்பான அரவிந்த். கடிதத்தை படித்தவள் முகத்தில் விதவிதமான உணர்ச்சிகள். ரீனா அதை கூர்ந்து கவனிக்கிறாள். தோ பாருடி, ஏன் அரவிந்தை இப்படி போட்டு சோதிக்கிற? அரவிந்துக்கும் என்ன குறை? I love யூன்னு சொல்லி சந்தோஷமா காதலிக்காம ஏன் எப்ப பாரு எதையோ பறிகொடுத்தவ மாதிரியே இருக்க? உன் இடத்துல நான் இருந்திருந்தா இந்த நிமிஷம் எங்களுக்கு ஒரு குழந்தையே இருக்கும். ரீனாவின் படபட பேச்சை கேட்டும் ரத்னாவிடம் எந்த மாறுதலும் இல்லை. அதே அமைதி, உறைந்து போன பார்வை. உன் விஷயம் ஒரு புதிர்டி. ரீனாவிடம் சலிப்பு. அந்த புதிரை புரிஞ்சுக்கணுமா? ரத்னாவிடம் திடீரென்று பதில் கேள்வி. ரீனாவிடம் ஆமோதிப்பான பார்வை. அப்ப என் கூட ஊருக்கு கிளம்புறியா? எதுக்கு? வந்தா தானே புரிஞ்சுக்க முடியும். என்ன ஊரது? மாட்டுக்காரம்பட்டியோ ஆட்டுக்காரம்பட்டியோ தானே? தோட்டக்காரமங்கலம். அரைச்சிரிப்போடு ரத்னா சொன்ன மறுநொடி அந்த அறைக்குள் வாட்ச்மேனின் பிரவேசம். என்ன முத்தையானே, போன் வந்திருக்குமா? உங்க அண்ணன் ராஜேந்திரனாமே, அவர் பேசுறாரு. தோ வந்துட்டேன். ஆர்கண்டி சேலையின் கஞ்சி போட்ட விரைத்த பகுதிகள் சரசரவென்று சப்திக்க மாடிப்படி இறங்கி சீஃப் டாக்டர் ரூமுக்குள் பிரவேசிக்கிறாள். பிரிந்து கிடக்கும் ரிசீவரை எடுத்து காதுக்கு தைத்த போது ராஜேந்திரன் நலம் விசாரித்தான்.
நல்லா இருக்கியா ரத்னா? இருக்கேன் ராஜேந்திரா. என்ன விஷயம்? நம்ம வீட்டுல திருட்டு போயிருச்சுமா. ரொம்ப அழகா பிளான் பண்ணி அடிச்சுட்டு போயிட்டாங்க. என்ன சொல்ற நீ? ஆமா, நீ கொஞ்சம் கிளம்பி வரியா? அம்மா ஒடிஞ்சு போயிட்டா, ஆறுதலே சொல்ல முடியல. வரேன் வரேன். லீவு ப்ராப்ளம் எல்லாம் இல்லையே? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. நானே கருப்பை கும்பிடணும்னு வரத்தான் இருந்தேன். நீ இப்படி சொல்லிட்ட, கட்டாயம் கிளம்பி வரேன். போச்சுடா, கருப்பு சிகப்புன்னு எத்தையாவது நினைச்சுக்கிட்டு வராத. இங்க கருப்புக்கே அல்வா கொடுத்துட்டு தான் திருடி இருக்காங்க. என்ன ராஜேந்திரா சொல்ற நீ? நேர்ல வா சொல்றேன். ரிசீவரை முடக்கினாள் ரத்னா. முகத்தில் முத்து பூத்த மாதிரி வியர்வை. திடும் என்று கேள்விப்பட்ட திருட்டுச் செய்தியால் ஒரு அசுரச் சோர்வின் கவ்வுதல் வேறு. புடவை தலைப்பால் ஒத்தியபடி வருபவளை எதிர்பார்ப்புடன் பார்க்கிறாள் ரீனா. என்னடி, ஏதாவது பேட் நியூஸா? கிட்டத்தட்ட. என்ன, வீட்டுல திருட்டு போயிடுச்சான். அண்ணன் போன் பண்ணான், கிளம்பி வர சொன்னான். திருட்டா? உங்க வீட்லயா? ஊரே உங்க அப்பாவை கண்டா கன்னத்துல போட்டுக்கும்னு சொல்லுவ, அப்படிப்பட்ட உங்க வீட்டுல திருட்டா? ஆமா, மத்த விவரம் எல்லாம் போனா தான் தெரியும். இந்த நிலையில நான் வந்தா நல்லா இருக்குமாடி? நீ கட்டாயம் வர்ற. ரத்னாவிடம் அயரா தீர்க்கம். அப்படின்னா கொஞ்சம் பொறு, நாளைக்கு காலையில முதல் பஸ்ல போகலாம். ரத்னா அதற்கு இசைந்த மாதிரி பெட்டியை தூக்கி ஓரமாக வைத்தாள். புழுதி பறக்க உள் நுழைகிறது அந்த போலீஸ் ஜீப். உயிர் தப்பியதே பெரும்பாடு என்று சாலையில் மேய்ந்து கொண்டிருந்த கோழியிலிருந்து வாலருந்த நாய் வரை திடுக்கிட்டு போக கிரீச் என டயர் தேய் அது நிற்குமிடம் ஆனைமுடி தேவரின் பங்களா வீட்டு முகப்பு. மீசையை நீவியபடி மோர் குடித்துக் கொண்டிருந்தவர் சத்தம் கேட்டு எழுந்து வாசலுக்கு வருகிறார். ஜீப்பில் இன்ஸ்பெக்டர், கான்ஸ்டபிள் என்கிற போலீஸ் கூட்டத்தோடு ராஜேந்திரனும் இறங்குகிறான். வாங்க வாங்க, தேவரிடம் வரவேற்பு. அப்பா, நடந்த எல்லாத்தையும் சொல்லிட்டேன். திருட்டு நடந்த வீடுங்களை, கருப்பு கோயில எல்லாம் பார்க்கணும்னாரு இன்ஸ்பெக்டர், அதான் கூட்டியாந்திருக்கேன். ராஜேந்திரன் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே கூட்டம் சேர்ந்து விடுகிறது. ஆமா, திருட்டு நடந்த இடத்துல யாரும் எதையும் தொட்டு கலைச்சிடலையே? இன்ஸ்பெக்டர் பாபு கேட்கிறார். எல்லோரிடமும் திகைப்பு. ஏன் தொட்டா என்னங்க? ஒரு அப்பாவித்தனமான கேள்வி. பாபுவின் பார்வை முதலில் அவரை முறைக்கிறது, பிறகு சிரிக்கிறது. திருடங்க கைரேகை அங்க இருக்கும், அது அழிஞ்சு போயிடும். பதில் கேட்டு அந்த நபர் ஆஹா என்று சிலாகிக்கிறார். என் வீட்டுல நான் எதையும் தொடல சார், நீங்க வந்து பார்க்கலாம். இது தேவரின் பதில். இன்னும் இந்த கிராமத்துக்கு கேபிள் டிவி வரலையா? சுற்றி சுற்றி பார்த்தபடி வீட்டுக்குள் நுழைகிறார் பாபு. இல்ல சார், இது ரொம்ப கட்டுப்பாடான ஊர். போலீஸே இப்பதான் வந்திருக்குன்னா பாத்துக்குங்க. கேபிள் டிவி வந்தா கட்டுப்பாடு போயிடுமா? அப்படி இல்ல, டிவிக்கெல்லாம் ஒதுக்க நேரம் இல்ல. அதான் தேவர் பதிலில் பாதி நிஜம், பாதி வேறு ஏதோ காரணம். பாபுவும் போலீசும் வீடு முழுக்க சுற்றி வந்து நோட்டம் போட கூடவே வந்திருந்த ஃபாரன்சிக் அசிஸ்டன்ட்டுகள் ஏதோ பொடி போல் தூவி பீரோவின் கைப்பிடி, கதவு தாழ்பாள் என்று பல இடங்களில் கைரேகையை தேடும் பணியில் மூழ்கத் தொடங்கினர். கன்றுக்குட்டி கணக்கா நாய் ஒன்றும் வந்திருந்தது. அது கோச்சின் கைகளை இழுத்தபடி மதுரை சாலையில் ஓடத் தொடங்கியது. இவ்வளவையும் தள்ளி நின்று வெள்ளி நாச்சி வேடிக்கை பார்க்கிறாள். உழுது போட்ட நன்சை நிலம் போல களைத்து போய் கிடக்கிறாள். பாபுவிடம் மட்டும் என்கொயரியின் தொடர்ச்சி. நகை மதிப்பு எவ்வளவுமா? மொத்தமா 150 பவுன் நகை. அவ்வளவும் என் டாக்டர் மக கல்யாணத்துக்குன்னு செஞ்சு வச்சிருந்தது. பாவி திருடன் கொண்டு போயிட்டான். சொல்லும் போதே குரல் உடைப்படிக்கிறது. அருகில் இளையவள் லட்சுமி. இவ்வளவு நகையை இப்படியா வீட்டுல வைப்பீங்க? லாக்கர்ல வைக்கிறதுக்கு என்ன? பாபு கரிசனமாகத்தான் கேட்கிறார். கருப்பன் காவல மீறி திருட வந்துட மாட்டாங்கிற நம்பிக்கைதான். அதோட லாக்கர் வசதி எல்லாம் இந்த கிராமத்துல கிடையாது. இந்த பதிலும் வெள்ளி நாச்சியிடம் இருந்துதான். ஆமா, யாரது கருப்பன்? கருப்பண்ணசாமியை சொல்லுதுங்க அம்மா. எடுத்து தருகிறாள் லட்சுமி.
18ஆம் படி கருப்பண்ண சாமியவா? ஆமா, அதேதான். நான் கூட கேள்விப்பட்டிருக்கேன். ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம். இந்த ஊர்ல கூட அந்த சாமிக்குன்னு பிரசித்தி பெற்ற கோவில் இருக்கிறதாகவும் அந்த சாமிக்கு எதிராக நடந்துக்கிறவங்க செத்துருவாங்கன்னு எல்லாம் கேள்விப்பட்டிருக்கனே. வாஸ்தவம் தான். ஆனா முதல் தடவையா எங்களை ஏமாத்தினதும் அதே சாமியை வச்சுதான் இன்ஸ்பெக்டர். அதை நினைச்சாதான் சங்கடமா இருக்கு. அந்த சாமி கோயில்லையே ஒரு கொலையும் நடந்துருச்சு. செத்து போன நாச்சிமுத்து ஊர் காவக்கார மகன். தேவர் குரலில் கொப்பளிக்கிற வருத்தம். இப்போ பாடி அங்கதான் இருக்கு. நீங்க வராம அதை யாரும் தொடக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். பாபு அதை கேட்டு கருப்பு கோவிலுக்கு கிளம்ப ஆயத்தமாகிறார். ஜீப்பில் ஏற போனவரை தடுக்கிறார் தேவர். நடந்துதான் அங்க போக முடியும். நடக்கிறார்கள். பாபுவின் பார்வை சுற்றி சுற்றி அளந்தபடி நடக்கிறது. வயலும் காடும் கண்மாயும் மயானமும் பலத்த ஆச்சரியம் தருகின்றன. அபாரமான பசுமை. இந்த பசுமைக்கே காரணம் நாயக்கர் தோட்ட ஊத்துதான். பதிலால் இன்ஸ்பெக்டரிடம் ஆச்சரியம். பெரிய ஆச்சரியத்தை அந்த ஆலமரம் தருகிறது. மெலிதான காற்று வீச்சில் கினிங் கினிங் என்று மரம் முழுக்க தொங்கும் மணிகளின் சத்தம் சங்கீதமாக இருக்கிறது. மர நிழலை எட்டும் போது ஞாபகமாக ஒருவர் கூறுகிறார், ஐயா செருப்போட போறீங்களே. பாபு உடனேயே தன் ஷூவை கழட்ட ஆயத்தமாகிறார். மற்ற போலீஸ்காரர்களும், சும்மா வாங்க சார், இந்த கருப்பு காத்தி எல்லாம் கப்சா, சும்மா ஒரு அறிவாளை வச்சுக்கிட்டு ரொம்ப நாளா டபாய்க்கிறாங்க. இல்லாடி திருட அந்த அறிவாளை வச்சே காரியம் சாதிச்சுட்டான். அதை பார்த்தும் புத்தி வரல யாருக்கும். இப்படி எகத்தாளமாக பேசுவது தேவர் மகன் ராஜேந்திரன். கூட்டம் அதை கேட்டு மருண்டு போய் தேவரை பார்க்கிறது. தேவரிடமும் அதை அங்கீகரிப்பது போன்ற அமைதி. தேவரே, என்ன இது? உங்க பையன் இந்த பேச்சு பேசுறான், கண்டிக்காம இப்படி மௌனம் காட்டுறீரே. இந்த கருப்பால உம்ம பரம்பரையே பட்டப்பாடு மறந்து போச்சா? அவர் மறக்கல. அதே சமயம் அப்பாவி நாச்சிமுத்து செத்து ஊரே கொல்ல போயிருக்குதே, அப்ப எங்க போயிட்டான் அந்த காவக்கார கருப்பன்? காசு பணத்தை விடு, போன உசுறு திரும்ப வருமா சொல்லு. இந்த பதில் கூட ராஜேந்திரனிடமிருந்துதான். அப்ப தேவரே, இனி கருப்ப நம்ப தயாரில்ல, அப்படித்தானே? தேவர் ஆமோதிப்பாய் மௌனிக்கிறார். ஆனால் வார்த்தை பூர்வமாக மறுக்க ஏதோ இன்னமும் பயமாக இருக்கிறது. இதையெல்லாம் கேட்டு அதிசயித்தபடியே அங்கு கிடக்கும் சடலத்தை பார்க்கிறார் இன்ஸ்பெக்டர் பாபு. தலை ஒரு ஓரமாக கிடக்க, முண்டம் ஒரு ஓரமாக கிடக்க, ரத்தம் தோய்ந்து கிடக்கிறது. முண்டம் கிடக்கும் இடத்தில்தான் இரத்த தேய்வு கூட. தலை கிடக்கும் இடத்தில் துளி ரத்தம் இல்லை. அது ஏதோ இளநீர் சீவி விட்டெறிந்த மாதிரி கிடக்கிறது. கருப்பசாமி என்று கருதி வணங்கப்படும் அரிவாளை பார்க்கிறார். அதில் தோய்ந்து கிடக்கும் ரத்தம் அவருக்குள் சந்தேகம் மூட்ட தேவர் பக்கமாக திரும்புகிறார். அந்த அரிவாளை எடுத்து பார்க்கணும், எடுக்கலாமா? தாராளமா. ஒரு உசுர போக்கவே அதை எடுத்துட்டாங்க. பார்க்க எடுத்தா என்ன தப்பு, சும்மா எடுங்க. தேவரிடம்தான் இப்படி ஒரு ஆச்சரியமான பதில். பாபு அரிவாள் முன் போய் நின்று கைகூப்பி வணங்கிவிட்டு மெல்ல அதை தொட்டு எடுக்கிறார். அரிவாளின் கைப்பிடி பரப்பு தரையில் சந்தன குங்கும கரைசலால் இறுக பிடித்த நிலையில் இருக்க அசைப்பதே சிரமமாக இருக்கிறது. நிச்சயம் இந்த அரிவாளை இதற்கு முன் யாரும் எடுக்கவில்லை. பாபுவுக்குள் அனுமானம். அதற்கேற்ப எடுத்த அரிவாளின் முன்பகுதியில் மட்டும் இரத்த திப்பி, பின்பகுதியில் சுத்தமாய் ஒன்றுமில்லை. ஒன்றை வெட்டும் போது இரு பக்கமும் அல்லவா ரத்தம் படும்? இது என்ன ஒரு பக்கத்தில் மட்டும்? கேள்வியோடு அரிவாளை கான்ஸ்டபிள் ஒருவரிடம் தர அதை ஒரு தடயமாக எடுத்துக் கொள்கிறார் கான்ஸ்டபிள். அதை பார்ப்பவர்கள் சற்று மிரண்டு போகிறார்கள்.
சார், அந்த அரிவாளை சந்நிதியிலேயே வச்சிடுங்க. இல்ல, இது கொலை தடயம், கோர்ட்ல காட்டணும். வேணாம் சார், அதை வச்சிடுங்க, அது எங்க சாமி, அதை தொட்டதே தப்பு, எடுத்துக்கிறேன்னு சொல்றது ரொம்ப பெரிய தப்பு. வேலை பெருசு, போ அப்பால, போலீஸ் அது டியூட்டியை செய்யுது, பொத்திட்டு கவனி. அரிவாளை சாமின்னு கும்பிட்டதுக்கு தான் அனுபவிச்சிட்டோம்ல. ராஜேந்திரன் திரும்ப திரும்ப குறுக்கில் விழுகிறான். கொஞ்சம் பொறுங்க, இந்த அரிவாளால கொலை நடக்கல. பாபுவின் பதிலால் எல்லோருக்கும் இன்ப அதிர்ச்சி. என்ன சார் சொல்றீங்க? ஆமா, இந்த அரிவாளால கொலை நடக்கல. அரிவாள்ல ரத்தத்தை முன்பக்கமா யாரோ பூசி இருக்காங்க. அதே போல இந்த இடத்துலயும் கொலை நடக்கல. பிணத்தை இங்க கொண்டு வந்து போட்டிருக்காங்க. இங்க நடந்திருந்தா உடம்பு தலை ரெண்டும் கிடக்கிற இடத்துல ரத்தம் சிந்தி இருக்கும். என்ன சார் சொல்றீங்க? தேவர் திடுக்கிட்டு கேட்க போலீஸ் அங்கே தன் கடமையை சீரியஸாக ஆரம்பிக்கிறது. இரவில் ஊரை மிரட்டிய ராட்சச மணி புகைப்பட பதிவாக அதன் மேலெல்லாம் கைரேகை தடயத்தின் தேடல்கள். ஒரு கான்ஸ்டபிள் மட்டும் பயந்த மனதோடு அந்த ஆளுயர் அரிவாளை பிடித்த நிலையில் தயாராய் கொண்டு வரப்பட்ட ஸ்ட்ரெச்சரில் நாச்சிமுத்து சடலம் ஏற்றப்படுகிறது. அப்பன் வீரபாகு வந்திருக்கவில்லை. வந்திருந்தால் அழுது கூட்டத்தையே கலக்கியிருப்பான். போலீஸ் சம்பிரதாயங்களும் ஒரு முடிவுக்கு வந்த மாதிரி தெரிகிறது. அந்த கன்றுக்குட்டி சைஸ் நாய் இங்கும் வந்து மதுரை சாலை பக்கம்தான் ஓடுகிறது. அது ஓடி நின்ற இடம் ஒரு பஸ் ஸ்டாப். கருப்பு கோயிலிலோ இன்ஸ்பெக்டர் பாபு கருத்தை கேட்டு தேவரை ஊர் பெருசுகள் எகிர பிடிக்கின்றனர். தேவரே, ஐயா சொன்னதை கேட்டீரா? இப்ப என்ன சொல்றீரு? சரி, இங்க கொலை நடக்கலன்னே வச்சுக்குவோம். அரிவாளை தொட்டு ரத்தம் பூசி களங்கப்படுத்திட்டானே, அவன அந்த சாமியாண்டா சும்மா விட்டுச்சு? நான் சொல்லுவேன், என் கருப்பு அந்த கள்ளனை சும்மா விட மாட்டான். அப்படி விட்டிருந்தாலும் அதுக்கு காரணம் இருக்கும். திடுமென ஆவேசமான ஒரு பதில் குறுக்கிடுகிறது. யாரது? அட, கோடாங்கி தனிலிங்க பெருமாள், கருப்பு சந்நிதியின் பூசாரியும் கூட. வாவே வா, எங்க ஆளை காணோம்னு நினைச்சேன். அழகர் கோயில் போயிட்டு வர்றேன். என் சாமியோட மூலக்கருவர் அதுதானே. மூலம் கேட்டனுகிட்டு ஊர் சுத்தாம இனி ஒழுங்கா இங்கேயே கெட. நீ இருந்திருந்தா இங்க தப்பு நடந்திருக்குமா? நடந்ததை தப்பா நான் நினைக்கல. இது என் சாமியோட திருவிளையாடல். மிக திமிராக பதில் தரும் ராஜேந்திரன் பார்வை பார்க்கிறான். அவரிடம் கிளம்பலாம் என்னும் சமிக்ஞை. நாய் போய் நின்றிருக்கும் அந்த பஸ் ஸ்டாப்புக்கு போய் ஆராய வேண்டிய அவசியத்தோடு கிளம்புகிறார் அவர். அந்த அரிவாளோடு கான்ஸ்டபிள் பின் தொடர்கிறார். அநேக விழிகளில் அதன் காரணமாக கண்ணீர். கருப்பா போறியா? இனி எம்மை யாரு காப்பா? என்ன ஆச்சு உன் சக்தி? நள்ளிரவு. அந்த தூங்கி வழியும் போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்புக்கு 2 பேர் டியூட்டியில். பகலில் தொட்டு எடுத்து வந்திருந்த அந்த அரிவாள் அதோ சுவர் ஓரமாக சாய்த்து நிறுத்தப்பட்ட நிலையில் இன்ஸ்பெக்டர் டேபிளுக்கு அருகில். இனி அது கோர்ட், லேப் என்று அலையக்கூடும். லாக்கப்பில் 2 கள்ளச்சாராய கேசுகள். தூக்கம் பிடிக்காமல் ஆடுபுலியாட்டம் ஆடுகிறார்கள். அப்போதுதான் அந்த சத்தம் கேட்க ஆரம்பித்தது. கிளக் கிளக் கிளக். எல, என்னடா சத்தம்? ஏதோ குதிரை ஓடுற மாதிரி இல்ல? சத்தம் அரை தூக்கத்தில் இருக்கும் கான்ஸ்டபிளையும் உசுப்ப கான்ஸ்டபிள் தூக்கம் கலைந்து நிமிர அந்த சத்தம் துல்லியமானது. Cluck cluck cluck. Constable விதிர்த்த நிலையில் ஸ்டேஷன் வாசலை எட்டிய போது அவரது அடிவயிற்றில் அமிலம் பீறிட்டது. வெளியே நல்ல வெள்ளை குதிரை ஒன்று, பிரம்மாண்ட சைஸில். அதன் மேனி மேல் கூட சிவப்பு பட்டு விரிப்பு, பிடரி தலையில் பல வண்ண குஞ்சரம், கண்ணுக்கும் கூட மையிட்ட மாதிரி என்ன ஒரு அழகு, மினுமினுப்பு. சடார் என்று முன்னிரண்டு காலை தூக்கி அது கணைக்கவும் கான்ஸ்டபிள் கதிகலங்கி போகிறார்.